Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் சில்க் சாரீங்க. ரொம்ப சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். சாரீ நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். நிறைய கலர் செட் வந்து டிசைன் ஒர்க்கும் கலர் செட் வந்திருக்கு. உங்களுக்கு ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த சாரீ வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் நானூற்றி எண்பது மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் வரும். கொரியர் சார்ஜ் தமிழ்நாட்டுக்குள்ளே நாற்பது ரூபாய் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் சேர்த்தி வரும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெஜந்தா கலர் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புட்டா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி புட்டா வந்து உங்களுக்கு குட்டி குட்டி டிசைன் ஒர்க்குள்ளேயே கொடுத்துருக்கோம். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்டில் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுமதி ஆனந்தா ஆனந்தா கலரில் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வரும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ப்ளவுஸ்க்கு கை கரை வந்துடும். உள் சுத்து சாரியில் இந்த மாதிரி பத்து புட்டா வந்து இந்த மாதிரி ஜரி ஒர்க்கு ஒரு பத்து லைனுக்கு வந்துடும். சாரி நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு சாரீ வேணும்னா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அமௌண்ட் டீட்டெயில் அனுப்புவோம் உங்களுக்கு. GPay, PhonePe, account number, amount detail அனுப்புவோம். நீங்கள் அமௌண்ட் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஓப்பன் பண்ணி தான் காமிக்கிறோம். இந்த சாரியில் எது வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை நான் இன்னும் நிறைய கலர் செட் இருக்குது, இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கு அந்த கலர் செட் சாரீ ஃபோட்டோ அனுப்புகிறோம், அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னா ஒரு கடல் ப்ளூ கலர். கலர்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோங்க. டிசைனுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னா கிரே ப்ளூ கலரில் இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்துடும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். ஃபுல் சுத்து சாரியில் இந்த மாதிரி புட்டா வந்து பத்து லைனுக்கு வந்துடும். சாரீ கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடல் ப்ளூ கலர்லேயே மைல்டு கலராக இருக்கும். ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க, பார்சல் போட்டுக்கலாம். இல்லை பல்காக வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், டிஃப்ரெண்ட்டான க்ரீனு கலர் காம்பினேஷனும் முந்தி கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டா வந்து பத்து லைனுக்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டர் ஜரி ஒர்க்கோட வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மைல்டு கலரில் உங்களுக்கு லைட் கலராக ஜரி ஒர்க்கு, முந்தி ப்ளவுஸு, உள் சுத்து. சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் நானூற்றி எண்பது தான், ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் சார்ஜ் நாற்பது ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் சேர்த்து வரும். நீங்கள் அமௌண்ட் ஃபுல் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் ரிட்டர்ன் போட்டு விட்ருவோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சந்தன எல்லோ கலர். இதுவுமே கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்கோம். சாரியில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து ஒரு பத்து லைனுக்கு உங்களுக்கு ஜரி ஒர்க்கோடயே வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் கலரில் full and full zari work. முந்திக்கு not போட்டே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து. சாரி எல்லாம் சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷனே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. வீடியோவில் காட்டுற எந்த சாரி வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்பி விடுங்க, உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். சாரி கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு blue colour, thick blue colour saree. சாரியில் பார்த்தீங்கன்னா பத்து லைனுக்கு ஜரி ஒர்க்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு பத்து லைனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். பத்து லைனுக்கு இல்லை, பத்து லைனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் full and full zari work. முந்திக்கு not போட்டு வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து. சாரியெல்லாம் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். காமிக்கிறது எல்லாமே வித் ப்ளவுஸ் தாங்க. ஃப்ரெஷ் பீஸ் தான். ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். வெறும் நானூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர். இதில் வந்து ஒரு பேட்டர்ன் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். சாரியில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து பத்து லைனுக்கு வந்துடும். பார்டர் நல்லா ஒரு குட்டி பார்டராக உங்களுக்கு ஜரி பார்டராகவே கொடுத்துருக்கோம். முந்தி லீஃப் க்ரீன் கலரில் full and full zari work. முந்திக்கு not போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ஃபுல் சுத்து. சாரியில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். சாரி நல்லா சூப்பராகவே இருக்குங்க. வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். முந்தி நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கிறனால ரிச் லுக் ரிச் லுக்கு கொடுக்கும். ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தான். ஆஃபர் ப்ரைஸு வெறும் நானூற்றி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது சாண்டல் கலர். நிறைய பேர் சாண்டல் கலர் கேட்டுட்டு இருந்தீங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டிசைன்லேயே ஃப்ளவர் டிசைன் பத்து லைனுக்கு உங்களுக்கு ஜரி ஒர்க் வரும். முந்தி பார்த்தீங்கன்னா கிரே ப்ளூ கலரில் full and full zari work. Blouse contrast blouse, full சுத்து. சாரியில் அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். எந்த சாரி வேணுமோ சாரியோட கலர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் பார்த்துட்டு சொல்கிறதுக்கு எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நீங்களும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மைல்டு கலர், மிட்டாய் கலர்னு சொல்லலாங்க. மிட்டாய் கலர்லேயே ஒரு மைல்டு கலர். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து பத்து லைனுக்கு சாரியில் அந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கிரே ப்ளூ கலர்லேயே full and full zari work. Blouse contrast blouse, உள் சுத்து. சாரியில் அந்த மாதிரி புட்டா வந்துடும்.
நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். பார்சல் போட்டுக்கலாம். இல்லை பல்காக எடுக்கணும்னாலும் தாராளமாக பார்சல் போட்டுக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஒரு கிரே ப்ளூ கலர் சாரியில் இந்த மாதிரி பத்து லைனுக்கு பேட்டர்ன்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில் full and full zari work. முந்திக்கு not போட்டே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து. சாரியில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். சூப்பரான colour combination, soft silk saree, low budget saree. வெறும் நானூற்றி எண்பது தான். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு நானூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாசி பச்சை கலர். இப்போ வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, உங்களுக்கு அதனுடைய ஃபோட்டோஸ் அனுப்புகிறோம். நீங்கள் அதில் இருந்து பார்த்து கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸு பத்து லைனுக்கு உங்களுக்கு ஃபுல் ஜரி ஒர்க்கு வந்துடும். புட்டா ஜரி ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னா குங்கும கலரில் full and full zari work, blouse contrast blouse, உள் சுத்து. சாரியில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பர் குவாலிட்டியாகவும் இருக்கும். வெறும் நானூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் ஒரு பத்து டு பத்தரையில் காலையில் பார்த்தீங்கன்னாக்கா குரூப்புக்கு சாரீஸோட ஃபோட்டோஸ் வித்து டீட்டெயில் ஃபுல்லாக அப்டேட் போட்டுருவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் மாதிரி மைல்டு கலர், மிக்கி மவுஸ் கலர் மாதிரி இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர். பாக்ஸ் டிசைன்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா one by one design work வரும் சாரியில். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு ஆனியன் பிங்க் கலரில் full and full zari work, blouse contrast blouse, உள் சுத்து. சாரியில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. கலர் காம்பினேஷனும் அட்டகாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது பார்டர்லெஸ் சாரீ, நாப்பழ நாப்பழ கலரு பார்டர்லெஸ் சாரீ. சாரியில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ப்ளூ கலரில் full and full zari work, blouse contrast blouse, plain ப்ளவுஸே வந்துடும். ஃபுல் சுத்து சாரியில் இந்த மாதிரி பத்து லைனுக்கு உங்களுக்கு இந்த புட்டாஸ் வந்து வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், சாஃப்டாக இருக்கும்.
ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இல்லை பல்காக எடுக்கணும்னா கூட தாராளமாக பார்சல் போட்டுக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.